இதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது சட்டமன்றத்துல வந்து அப்போதைய அதிமுக அரசு எடப்பாடி அவர்கள் தலைமையிலான வரும் நம்பிக்கை வாக்கெடுப்பு வருது.
ம். ம். ம்.
அதுல வந்து தள்ளுமுள்ளு நடக்குது. ஸ்டாலின் அவர்களுடைய சட்டை கிழிக்கப்படுகிறது. அவர் வந்து வலுக்கட்டாயமாக காவலர்களை வைத்து சட்டசபையிலிருந்து வெளியேற்றம் செய்யறாங்க.
ம்.
அங்கிருந்து நேரா அவர் எங்க போனார்? சட்டை கிழிந்து தொங்கிய நிலையில் வந்து ஸ்டாலின் அவர்கள் சென்ற இடம் ஆளுநர் மாளிகை.
ஆளுநர் மாளிகை.
அவர் வந்து அவருக்கான நீதி அங்கதான் கிடைக்கும். நம்மளை என்ன வந்து இந்த மாதிரி வந்து சட்டசபையில அசிங்கப்படுத்திட்டாங்க, இங்க வந்து ஒரு ஜனநாயக முறை இல்லாம வலுக்கட்டாயமாக சட்டசபையிலிருந்து நீக்கப்பட்டேன் அப்படின்னு போய் குற்றச்சாட்டு வைத்த இடம் ஆளுநர் மாளிகை. குற்றச்சாட்டு வைத்த நபர் யாரிடம் குற்றச்சாட்டு வைத்தார்களோ அவர் வந்து அப்போதைய ஆளுநர். அப்ப அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது ஆளுநர் தேவை, ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது தங்களுக்கு தேவையானதை செயல்படுத்தி கொள்ள, தங்களுக்கு தேவைப்பட்ட சட்டத்தை நிறைவேற்றி செயல்படுத்தி கொள்ள ஆளுநர் தடையாக இருக்கிறார், அவர் கேள்வி கேட்கிறார் அப்படிங்கிறதுனால வந்து இன்னைக்கு எதுக்குறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, ஆட்சி 2026 திமுகவின் ஆட்சி கலைந்த பிறகு அடுத்த ஏதாவது சிக்கல் வரும்பொழுது இவர்களே ஆளுநர் மாளிகைக்கு சென்று மனு கொடுப்பார்கள்.